Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் பிறமொழி சொற்கள் அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? நம்மளோட தமிழ் மொழியில் வந்து பார்த்தோம்னா நம்ம பேச்சு வழக்கில் மற்ற மொழிகளும் கலந்து பேசுகிறோம். ஓகேவா? அது மற்ற மொழின்னு தெரியாமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம் சில வார்த்தைகள் எல்லாம். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் என்ன, அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா ஐந்திரம் அப்படின்னு அர்த்தம். அங்கத்தினர், மெம்பர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? அங்கத்தினருங்கிறது வேற மொழி சொல், அதற்கு சரியான தமிழ் சொல் உறுப்பினர். சந்தா. இப்போ ஒரு லைப்ரரியில் புக்லாம் எடுக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? சந்தா கட்டுவீங்க இல்லையா? நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்கு சந்தா கட்டுறீங்க. மாதாந்திர சந்தா, வருடாந்திர சந்தா அந்த மாதிரி கட்டுவோம் இல்லையா? அது சந்தாங்கிறது வேற்றுமொழி சொல். உறுப்பினர் கட்டணம் அப்படிங்கிறது தான் இதற்கு சரியான வார்த்தை. இலாக்கா. இலாக்கா அப்படின்னா துறை. பண்டிகை, திருவிழா. கேணி. கேணினா கிணறு. ஓகேவா? வெல் இருக்கிறது கேணினா கிணறு தான் சரி. அச்சன், தந்தை. அச்சன் வந்து மலையாளம்னு நினைக்கிறேன். ஆய், தாய். விவசாயத்தில் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? மகசூல், அதிக மகசூல் தரும் பயிர் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மகசூல் அப்படிங்கிறது விளைச்சலை குறிக்கிறது. வாடிக்கை, இது பார்க்க தமிழ் சொல் மாதிரியே தான் இருக்கு இல்லையா? வாடிக்கை அப்படின்னா வழக்கம். அல்வா, அல்வானா இனிப்பு களி. பாலி, சிறு குளம். நபர், நபருங்கிறது பிறமொழி சொல், அதுக்கு சரியான தமிழ் சொல் வந்து ஆள் தான் கரெக்ட். ஓகேவா? ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நபர் கிடையாது, ஆள் தான் சரி. ஏராளம், ஏராளம் அதிகமாக, அதனால மிகுதி. வாய்தா அப்படிங்கிறது நிலவரியை குறிக்கிறதா இருக்கு. குசினி, சமையல் அறை. பந்தோபஸ்து, பந்தோபஸ்து வார்த்தை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? போலீஸ் பந்தோபஸ்து அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ பாதுகாப்பு. சலம், ஜலம்னு இருக்கும் வடமொழி சொல், ஜலம் நீர். வருடம், ஆண்டு, ஆண்டு தான் தமிழ் சொல். பட்சி, பறவை.
சங்கதி செய்தி. விவாகம் திருமணம் தான் கரெக்ட். சில வார்த்தைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமொழி எழுத்துக்கள் இருக்கும் இல்லையா, இந்த ஷ, இந்த ச, ஜ, ஹ, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிரும் இது தமிழ் சொல் கிடையாது அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ இந்த பட்டாளம்ங்கிறதுல பாருங்க, எல்லாமே நம்ம தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, பட்டாளம் படைப்பிரிவு. ஜன்னல், ஜன்னல்னா காலதர் அல்லது சாளரம்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? காதலர் கிடையாது, காலதர். ஓகே, உத்தரவு கட்டளை. உபயோகம் பயன். அதிபர் இல்லை நாயகர், இதுக்கெல்லாம் தமிழ்ல தலைவர் தான் சரி. உற்சாகம் ஊக்கம். அந்நியர் அயலார். கவனம் கருத்து. ஜாதகம், ஜாதகம்னா பிறப்பியம். மன்னித்துக்கொள், மன்னித்துக்கொள்ங்கிறது தமிழ் நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் அது தமிழ் கிடையாது. மன்னித்துக்கொள்ங்கிறதுக்கு சரியான தமிழ் வார்த்தை பொறுத்துக்கொள் தான் கரெக்ட். அபிஷேகம், கோயில்ல அபிஷேகம் பண்றாங்க சொல்லுவோம் இல்லையா? அபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு நீராட்டு. கிராமம் சிற்றூர். அபூர்வம் புதுமை. குமாரன் புதல்வன். அர்த்தம் பொருள். கோபம் சினம். கோபம் கூட தூய தமிழ் வார்த்தை கிடையாது, சினம் தான் கரெக்ட். அலங்காரம் ஒப்பனை. விஞ்ஞானம் அறிவியல். அவசரம் விரைவு தான் சரி, அவசரம் கிடையாது, விரைவு தான் கரெக்ட். விரதம் நோன்பு. அனுமதி இசைவு தான் சரி. ஓகேவா? அனுமதியை விட இசைவு தான் கரெக்ட். சந்தா ஏற்கனவே பார்த்தோம், கட்டணம். ஆரம்பம் தொடக்கம். ஜாதி இனம். சங்கம் மன்றம். இருதயம் நெஞ்சு. சந்தேகம் ஐயம்.
பயம் அச்சம், பரீட்சை தேர்வு, பிரச்சனை சிக்கல், சரித்திரம் மருத்துவம். சரித்திரம்னா நம்ம வந்து வரலாறு அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஸோ இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இந்த சரித்திரம்ங்கிறதுக்கு மருத்துவம்ங்கிறது சரியா அப்படின்னு. போதனை கற்பித்தல், சித்திரம் ஓவியம், மந்திரி அமைச்சர், சின்னம் அடையாளம், மராமத்து இலாக்கா பொதுப்பணித்துறை. வினாடி, வினாடி சரி கிடையாது, நொடிதான் சரி. ஜாக்கிரதை விழிப்பு, தினம் நாள், பத்திரிகை செய்தித்தாள், வைத்தியர் மருத்துவர், பைசல் செய் தீர்த்துவை, ஜனங்கள் மக்கள், ஜில்லா மாவட்டம், கஜானா கருவூலம், சர்க்கார் சமஸ்தானம் அரசு, பந்துமித்ரர் சுற்றமும் நட்பும், நமஸ்காரம் வணக்கம், கோடி கூட்டம், ஆஸ்தி சொத்து, விஷயம் செய்தி, தீபம் தீபம் விளக்கு, வேதம் மறை, மறை நூல்கள் சொல்லுவோம் இல்லையா, வேதம்னா மறை, நஷ்டம் இழப்பு, சிபாரிசு ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு பரிந்துரை, நிபுணர் நிபுணர் குழுன்னு சொல்லுவோம் இல்லையா, எக்ஸ்பர்ட்ஸு, வல்லுனர், நிபுணர் கிடையாது வல்லுனர் தான் கரெக்டு. ஜாமீன், ஜாமீன் கையெழுத்து போடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜாமீன்னா பிணை. அபாயம், அபாயம் கிடையாது பேரிடர் தான் கரெக்டு. அனுபவம் பட்டறிவு, ஆயுள் வாழ்நாள் லைஃப் டைம். உபாத்தியார், உபாத்தியார்னா ஆசிரியர்னு அர்த்தம். கர்வம் செருக்கு, கைதி சிறையாளி, சபை அவை, விவாதம், விவாதம்ங்கிறதுக்கு சரியான தமிழ் சொல் உரையாடல். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேவா? விவாதம், மாமூல், உபாத்தியாயர் இதெல்லாமே கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல. மாமூல் அப்படின்னா வழக்கமாக.
ரத்து, நீக்கம் செய்கிறது தான் ரத்துன்னு சொல்லுவாங்க. நாஷ்டா அப்படிங்கிறது காலை உணவு இல்லை சிற்றுண்டி. அமல், அமல்படுத்துறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நடைமுறைப்படுத்துதல். உபன்யாசம், உபன்யாசம்ங்கிறது சமய சொற்பொழிவு. ஓகேவா? சம்பிரதாயம் மரபு. லட்சணம் அழகு. தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். ஆர்டிஓ ஆஃபீஸ் கோட்டாட்சியர் அலுவலகம். கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பஜனை, பஜனைனா கூட்டு வழிபாடு. மத்தியானம், மத்தியானம்னா நண்பகல் தான் சரி. உத்தியோகம், உத்தியோகம்னா வேலை, உத்தியோகம்னு சொல்கிறோம்ல, அலுவல். உபயம், கோயிலில் தான் ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்கல்ல, கொடுத்துட்டு உபயம்னு உபயதாரர் உபயம்னு போட்டிருப்பாங்க இல்லையா, திருப்பணியாளர் கொடை. யதார்த்தம் இயல்பு. ஐதீகம், ஐதீகம்னா உலக வழக்கு. கிரீடம், கிரீடம்னா மணிமுடி தான் கரெக்ட். ஓகேவா? முக்கியஸ்தர் முதன்மையானவர். பிரதானம், நிதானமே பிரதானம் சொல்லுவோம் இல்லையா, பிரதானம் முக்கியம், இதுக்கெல்லாம் முதன்மை தான் கரெக்ட். உத்தியோகஸ்தர் அதிகாரி, இதை வந்து அலுவலர், அதுதான் சரி. லஞ்சம் கையூட்டு. ஆபத்து இடர். லாபம் வருவாய். நஷ்டம்னா இழப்பு, லாபம்னா வருவாய். அலங்காரம் ஒப்பனை. பாரசீக சொற்கள், ஓகேவா, அதுக்கான தமிழ் அர்த்தம். பாரசீக சொற்களை நம்ம தமிழில் பயன்படுத்திட்டு இருக்கோம், அதுக்கான அர்த்தங்கள். ஜமக்காலம் விரிப்பு. ஜமீன் நிலபுலம். மாலுமி, மாலுமினா நாவாய் ஓட்டி. பஜார் கடைத்தெரு. மைதானம், மைதானம்னா திறந்த வெளி திடல். மராத்தி தமிழ். காகிதம் தாள். கில்லாடி கொடியோன். அபாண்டம், ஏன் அபாண்டமா பழி சொல்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீண் பழி கூற்று. அட்டவணை, அட்டவணை கூட தமிழ்ல இல்ல பாருங்க, அட்டவணைனா பொருட்குறிப்பு பட்டியல். பேட்டை புறநகர். அரபி தமிழ். தகவல் செய்தி. வக்கீல் வழக்குரைஞர். பாக்கி, பாக்கினா நிலுவை, பேலன்ஸ் இருக்கிறது. மக்கர், மக்கர்னா இடைஞ்சல். ஓகேவா, வண்டி மக்கர் பண்ணுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே. ஸோ மக்கர்னா இடைஞ்சல். மாமூல் பழையபடி, வழக்கப்படி.
மிட்டாய், தீங்கட்டி. போர்ச்சுகீசியம் தமிழில் வர வார்த்தைகள். அலமாரி, அலமாரி இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அலமாரி அப்படின்னா நெடும் பேழை. பேழைனா பெட்டி வரும். ஸோ நெடும் பேழைனா நீட்டமாக இருக்கும் இல்லையா அலமாரி, அதனால நெடும் பேழை. கிராம்பு, லவங்கம். சாவி, சாவினா திறவுகோல் தான் தமிழில் வரும். ஜன்னல், பலகனி. ஓகேவா? ஜன்னல் வந்து சாளரம் இல்லைன்னா காலதர். மேஸ்திரி, மேஸ்திரினா தலைமை தொழிலன். உருது தமிழில் பார்த்தோம்னா பஞ்சாயத்து. பஞ்சாங்கம் என்ன பார்த்தோம்? பஞ்சாங்கம்னா ஐந்திரம். ஓகேவா? பஞ்சாயத்து, பஞ்சாயத்துங்கிறது ஐம்பேராயம். பதில், பதிலை விட விடைதான் சரி. ஓகே. பலே நன்று. பேட்டி நேர்காணல். பைசா காசு. அசல் முதல், பிரின்சிபல் சொல்கிறோம் இல்லையா, அசல்னா முதல் தான் கரெக்டு. கச்சேரி அரங்கம். குமாஸ்தா எழுத்தர். கைது, கைதுனா சிறைப்பிடித்துட்டு போகிறது இல்லை தடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். குஷி, குஷினா மகிழ்ச்சி. சமஸ்கிருதம் தமிழில் வர வார்த்தைகள். அகங்காரம், அகங்காரம்ங்கிறது செருக்க குறிக்கிறதா இருக்கு. அதிர்ஷ்டம் நற்பேறு, அதிர்ஷ்டத்துக்கு தமிழ்ல நற்பேறு. அபிப்பிராயம், அபிப்பிராயம்னா கருத்து, ஒப்பீனியன். அபூர்வம் புதுமை. ஆராதனை வழிபாடு. ஆனந்தம், ஆனந்தம் கூட தமிழ் கிடையாது, மகிழ்ச்சி தான் தமிழ். சபதம், சபதம்னா சூளுரை. தினசரி, தினசரி டெய்லி, நாள்தோறும். தைரியம் துணிவு, கரேஜ். பூஜை, பூஜைனா வழிபாடு. ஓகே, ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ வேர்ட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஓகே, பிறமொழி சொற்கள், அதுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன அப்படிங்கிறத சூப்பராக பார்த்துருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.